ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த கம்ப்யூட்டர் டீச்சர் போஸ்டிங்க்கு, அதாவது கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லுவாங்க, அந்த போஸ்டிங்க்கு புதிய கல்வி தகுதி நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதே விஷயமா பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா அரசாணையை வெளியிட்டிருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இதை பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். அரசு மேல்நிலைப்பள்ளி முதுகலை கணினி ஆசிரியர் பதவிக்கு, அதாவது கணினி பயிற்றுநர் பதவிக்கு புதிய கல்வி தகுதி நிர்ணயித்து பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிட்டிருக்கு. ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கணினி பயிற்றுநர் கிரேட் 1 பதவியும் அதுக்கப்புறம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவியும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால கணினி பயிற்றுநர் கிரேட் 1 பதவிக்கு தமிழ்நாடு மேல்நிலை கல்வி பணி சிறப்பு விதியாக கூட லிங்க் பண்ணிட்டாங்க. இந்த பதவிக்கான கல்வி தகுதியை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கணினி பயிற்றுநர் பதவிக்கு, அதாவது கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா MSc computer science முடிச்சிருக்கணும், அதுவாக கூட பிஎடும் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி டிகிரி முடிச்சுட்டு அந்த இன்டகிரேட்டட் பிஎஸ்சி பிஎடு இல்லை பிஏ பிஎடு இந்த பட்டம் பெற்றிருக்கணும். மேலும் வந்து அந்த யூஜி பிஜி டிகிரியில் ஒரே பாடத்தில் பட்டம் பெற்றிருக்கணும், பார்த்துக்கோங்க. இதுதான் அரசாணையில் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் பழைய அரசாணைப்படி பார்த்தீங்கன்னா இந்த computer science, computer engineering, information technology, software engineering இந்த பாடங்களில் எம்டெக்கு இல்லை எம்இ பட்டமோ அப்புறம் பிஎட் பட்டமோ முடித்தவங்க கணினி பயிற்றுனர் பதவிக்கு தகுதியானவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வெளியான அரசாணைப்படி பார்த்தீங்கன்னா எம்இ எம்டெக் பட்டதாரிகளாம் இந்த போஸ்டிங்க்கு தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது எம்இ எம்டெக் முடிச்சிருந்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் போஸ்ட்டுக்கு தகுதி இல்லைங்க, பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.